உலகத்தில் இருக்க ரகசியமான மிகவும் பாதுகாக்கப்பட்ட இடங்களில் ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குதுன்னு தான் சொல்லணும் அந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் பற்றி தான் இந்த ஃபைவ் மினிட் வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் அமெரிக்காவில் இருக்க நிவேடாவை சேர்ந்த லேக்கில் தான் இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் அமைஞ்சிருக்கு இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் வேர்ல்டு வேர்ல்டுவார்க்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்டாலும் வேர்ல்டு வார் டூக்கு அப்புறமா தான் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு ஆரம்பத்தில் இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் அமெரிக்காவின் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான ஜெட் ஃபைட்டர்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணதான் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க ஆனால் போக போக இங்கே பல்வேறு வகையான ரகசிய ஆய்வுகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க பல வருடங்களாக ஏரியா ஃபிஃப்டி ஒன் பற்றி யாருக்கும் தெரியாமல் தான் இருந்துச்சு ஆனால் இந்த இடத்துக்கு மேலே ஏர்கிராஃப்ட் பிறக்கும் போது ஏற்பட்ட அபாய எச்சரிக்கைகளும் அங்கே நிலவி வந்த உச்சக்கட்ட பாதுகாப்பும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களோட பார்வை ஏரியா ஃபிஃப்டி ஒன் வைக்கும் திரும்ப காரணமாக அமைஞ்சது பல்வேறு எச்சரிக்கைகளையும் மீறி இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்குள்ளே அத்துமீறி நுழையிறவங்கள சுட்டு வீழ்த்தற அதிகாரமும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்னு சேர்ந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட இருக்கு இந்த அளவுக்கு ரகசியங்களை கொண்ட ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல வேலை செய்கிறவங்களோட தகவல்களை கூட ரகசியமாக தான் வச்சுருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை செய்ய தகுதியானவர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கிறதும் இது வரைக்கும் ரகசியமாக தான் இருக்குது இங்கே வேலை செஞ்சவங்க ரிட்டையர் ஆனாலும் ஏரியா ஃபிஃப்டி ஒனில் நடக்கிற ஆராய்ச்சிகளை பற்றி வெளியே எதுவும் சொல்லாமல் இருக்கணுங்கிறதும் ஒரு கட்டுப்பாடு தன் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கூட இவர் ஏரியா ஃபிஃப்டி தான் வேலை செஞ்சாருங்கிறது தெரியாதுங்கிறது தான் ஒரு ஆச்சரியம் இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒனில் நடக்கிறதா நம்பப்படுற சில தகவல்களை பற்றி இப்போ பார்க்கலாம் ஏரியா ஃபிஃப்டி ஒன் உருவாக்கப்பட்டதே ஏலியன்ஸ் பற்றியும் யூஎஃப்ஓ பற்றியும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகத்தான் நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ரோஸ்வெல்லில் நடந்த யூஎஃப்ஓ இன்சிடென்ட் தான் ஏரியா ஃபிஃப்டி ஒன் உருவாகவே முக்கியமான காரணமாக அமைஞ்சதுன்னு சொல்கிறாங்க இந்த ரோஸ்வல் இன்சிடெண்ட்டில் உயிரோடு பிடிபட்ட ஏலியனை வச்சு ஏரியா ஃபிஃப்டி ஒனில் ஆராய்ச்சி பண்ணதாகவும் அதன் மூலிமா பல்வேறு வகையான ஏலியன் டெக்னாலஜிஸை அமெரிக்கா பெற்றுக்கொண்டதாகவும் சொல்கிறாங்க கிடைச்ச அந்த டெக்னாலஜிஸை வச்சு தான் பல்வேறு வகையான அதிவேகத்தில் செல்லக்கூடிய பல்வேறு வகையான ஜெட் ஏர்கிராஃப்ட்ஸை அமெரிக்க இராணுவம் உருவாக்குனதாகவும் இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் கிட்டத்தட்ட யுஎஃப்ஓ மாதிரியே தோற்றத்தை கொண்டு இருக்கிறதும் சர்ச்சையை கிளப்பிச்சு ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல அப்படி என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க விரும்பின சில ஆராய்ச்சியாளர்கள் ஏரியா ஃபிஃப்டி சுத்தி சுற்றி மாசக்கணக்கில் யாருக்கும் தெரியாம கண்காணிச்சதுல ஏகப்பட்ட தடவை ஒரு ஒளிவட்டம் மேலே போயிட்டு வந்ததாகவும் வித்தியாசமான சத்தங்கள் கேட்டதாகவும் பதிவு பண்ணியிருக்காங்க ஆனா அவங்க எவ்வளவு முயற்சி செஞ்சும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்னோட எல்லைக்குள்ள நுழைய முடியல இதை பற்றி யூடியூப்ல ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஏரியா 51 ஒன் பற்றிய தகவல்களில் இதுதான் முக்கியமான தகவல்னு சொல்லணும் இது வரைக்கும் ஏரியா ஃபிஃப்டி குள்ள போன யாருமே திரும்பி வரலன்னு தான் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் சொல்றாங்க இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் இன்னமும் ரகசியமா இருக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பா இது அமைஞ்சிருக்க நிலப்பரப்புன்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இன்னமும் ஏரியா ஃபிஃப்டி ஒன் சுற்றி இருக்க பகுதிகளில் மக்கள் தொகை மிக மிக குறைவாக தான் இருக்குது காலங்காலமாக இங்கே இருந்துட்டு வர்றவங்கள தவிர புதுசா யாருமே வந்து குடியேறலை இதுவும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்னோட ரகசியத்தை பாதுகாக்கிற ஒரு அம்சமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் என்ன தான் ஏரியா ஃபிஃப்டி ஒனை பற்றி பல்வேறு தகவல்கள் வந்தாலும் ஏரியா ஃபிஃப்டி அமெரிக்காவோட சாதாரண ஏர்பேஸை சேர்ந்தது தான் சிலர் சொல்லிகிட்ருக்காங்க இது வரைக்கும் எந்த ஒரு அமெரிக்க ஜனாதிபதியும் ஏரியா ஃபிஃப்டி ஒனுங்கிற அமைப்பு இருக்கிறதா ஒத்துக்கிட்டதே கிடையாது ஆனால் இப்போ இருக்கிற அமெரிக்க ஜனாதிபதியான பாரக் ஒபாமா ஒரு லைவ் டிவி ஷோவில் ஏரியா ஃபிஃப்டி ஒன்கிற அமைப்பு அமெரிக்க இராணுவத்தின் கீழே இயங்கி வர்றதா சொல்லியிருக்காரு எது எப்படி இருந்தாலும் அமெரிக்காவே முன்வந்து ஏரியா ஃபிஃப்டி ஒன் பற்றிய ரகசியங்களையும் அதில் நடத்தப்படுற ஆராய்ச்சிகள் பற்றியும் வெளியிடுற வரைக்கும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்கிறது வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரகசியமான இடமாக தான் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இதே மாதிரி வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்